ஒரு தடவை கிருஷ்ணரும் பலராமரும் மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தி பிருந்தாவனத்துல பசுமாடு வை மேய்க்கக்கூடிய பெண்களோட விளையாடிட்டு இருக்கார் நைட்ல. அந்த நேரத்துல கிருஷ்ணரும் பலராமரும் கழுத்துல மாலையில் அமைஞ்சிருக்காங்க, சூப்பரா ட்ரெஸ் பண்ணிருக்காங்க, அலங்காரம் பண்ணப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு அபிஷேகம் பண்றாங்க. இந்த நேரத்துல அவங்க மேல உள்ள பாசத்தினால கட்டுண்டு அங்கிருந்த பெண்கள்லாம் இவங்க ரெண்டு பேர்த்தோட பெருமைகளையும் ரொம்ப அழகா பாடுறாங்க. ஆக்சுவலா அது நைட் டைம், அதனால வந்து வானத்துல மேகத்துல நிலா மூணு ரைஸ் நிலா இருக்கு, உதயமாகிற டைம். அந்த இடத்துல நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. அந்த நேரத்துல வரக்கூடிய அந்த காத்து தாமரை மனம் வீசக்கூடிய தென்றல் காத்து, அது மட்டும் இல்லாம மல்லிகை பூ மணங்கள் வேற. இந்த வாஸ் இந்த வாசனைகள்னால தேனீக்கள்லாம் மயங்கி இருக்கு. இப்படித்தான் அந்த இரவு இருக்கு. இப்ப இந்த இரவை பத்தி கிருஷ்ணரும் பலராமரும் பாட்டு பாடுறாங்க. கிருஷ்ணரும் பலராமரும் ஒரே நேரத்துல ஆஹ் முழு ஒலியை எழுப்பி பாட்டு பாடுறாங்க. அவங்க பாடக்கூடிய அந்த பாட்டு எல்லா உயிர்களையும் காதுலையும் மனசுலையும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி விளையாடி பாட்டு பாடி இந்த மாதிரி இருக்கும்போது அந்த இடத்துல சங்கச்சூடா அப்படின்னு ஒருத்தன் வர்றான். அவன் யாருன்னா குபேரனோட வேலைக்காரன். அந்த நேரத்துல இவங்க ரெண்டு கடவுளும் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல அவன் பெண்களை கடத்த வர்றான். ஒரு சில பெண்கள் பயந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட வந்துடுறாங்க. ஒரு சில பெண்களை அவன் தூக்கிட்டு போயிடுறான். இப்போ தூக்கிட்டு ஓடுறான். இப்போ இந்த நேரத்துல அந்த தூக்கிட்டு போனாங்களா கிருஷ்ணா ராமான்னு கத்தும்போது, அதாவது இப்போ ஒரு திருடன் வந்து பசுமாடுகளை திருடிட்டு போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அந்த பெண்களோட நிலைமை இருக்கு. இப்போ கிருஷ்ணரும் பலராமரும் அவங்கள காப்பாற்ற அவன் பெண் துரத்திட்டு வர்றாங்க. இப்போ போகும்போது அந்த சால் மர கட்டைகளை எடுத்துட்டு ரெண்டு பேரும் துரத்திட்டு வர்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் துரத்திட்டு வரும்போது சங்குச்சூடாக்கு இதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, காலமும் மரணமும் அட் அ டைம்ல நம்மளை துரத்திட்டு வர மாதிரி இருக்கு. இப்போ இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, கன்ஃபியூஸ் ஆயிட்டா. சரி தப்பிச்சு ஓடினா போதுன்னு பெண்களை விட்டுட்டு அவன் மாட்டுக்கு ஓடுறான். இப்போ கிருஷ்ணர் அவனை துரத்திட்டு ஓடுறார். ஏன்னா அந்த சங்குச்சூடா அவன் கழுத்துல வந்து ஒரு நகை, ஒளிரும் நகை இருக்கு, அதை எடுக்கலாம் அப்படின்னு அவனை துரத்திட்டு ஓடுறார். இந்த நேரத்துல பலராமர் வந்து அங்க இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு. இப்ப கிருஷ்ணர் போய் அவனை சேஸ் பண்ணிட்டு போய் அவன் தன்னோட முஷ்டியில அவன் தலையில அடிச்சு அவன்கிட்ட இருக்க அந்த நகையை பறிச்சு அவனை கொன்னுட்டு கிருஷ்ணர் திரும்பி வந்து அந்த நகையை வந்து தன் அண்ணன் பலராமன்ட்ட கொடுத்துட்றாரு. அங்க வந்து தன் இருக்கிற கோபி எல்லாம் சேஃபா இருக்கிறத பார்த்து மிகப்பெரிய திருப்தி அடைகிறார். இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் பத்தாம் ஸ்கந்தம் முப்பத்தி நாலாம் அத்தியாயத்துல இருக்கு.